இப்போ ramayanam த்தில் பார்த்தீங்கன்னா முருகராகிய சுக்ரீவனை வந்து பார்த்திங்கன்னா குரங்குன்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமானை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரடி, ஜாம்பவான் அப்படின்ற மாதிரி கரடியாக காமிச்சிருக்காங்க. Perumal ஐ வந்து ஜடாயுன்ற பறவை மாதிரி காமிச்சிருக்காங்க. விநாயகரையை கூட பார்த்திங்கன்னா வாலின்ற ஒரு குரங்காக காமிச்சிருக்காங்க. சரி, இவங்க எல்லாம் ஒரு தமிழர்களுக்கு ஆதரவாகவும் ஒரு தென்னாடுக்கு ஆதரவாகவும் இருந்ததுனால ஆரியர்கள் அது பொறுக்காமல் இந்த மாதிரி இழிவுபடுத்தியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ராமருக்கு ஹெல்ப் பண்ணி வடக்கில் ராமராஜ்யம் அமைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அட்வைசராக இருந்து வளர்ப்பு தந்தை மாதிரிலாம் இருந்து இவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை அவங்க கிட்டத்தட்ட ஆரியருக்கும் வேறு வகையில் ramar மூலியமாக ஒரு உதவியாக இருந்திருக்கு, ராமராஜ்யம் நிலை பெற காரணமாக இருந்திருக்கு.
ராமராஜ்யம் நிலை பெற காரணமாக இருந்திருக்கார்.
அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவரையும் வந்து குரங்காக்கி வால் வச்சு பண்ணுறாங்க. அவரே பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஃபோட்டோலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலில் விழுந்து ராமர்கிட்ட வணங்குற மாதிரி, இவர் மூத்தவர், கிட்டத்தட்ட ராமருக்கே ஒரு தந்தை மாதிரி இருக்கிறவர், அவரே ஒரு அடிமையாக வந்து காலில் தொட்டு வணங்குற மாதிரிலாம் பண்ணி இழிவுபடுத்துகிறாங்களே, இது வந்து இது அநியாயம் இல்லையா?
இது வந்து என்னென்னா அன்றிலிருந்து இன்றை வரைக்கும் அது நடக்குது.
ம்.
தசரதன் இல்லாத காலகட்டத்தில் தந்தையாக இருந்திருக்கிறார் ராமருக்கு. அவருக்கு தந்தையாக,
ஆமாம்.
தந்தை வயசில் தந்தையாக இருந்து திருமணம் பண்ணிக்காமல் எல்லா வேலையும் அவருக்கு வந்து பண்ணியிருக்கார்.
ம். ம்.
அவருக்கு ஒரு கடைசி வரைக்கும் அவருக்கு உதவி பண்ணியிருக்கார்.
ம்.
முருகர் மறுபடியும் ரிட்டர்ன் ஆன பிறகு தான் சவுத்துக்கு வந்தார் இல்லையா?
ம்.
அது வரைக்கும் அவருக்கு முழு சப்போர்ட் வந்திருக்கார்.
ம்.
அனுமார் இல்லைன்னா முன்னாடியே ராமராஜ்யம் கூட முடிஞ்சு போகிறதுக்கு வாய். இன்னும் கேட்டால் ராமராஜ்யம் என்பது வெறும் ராமரால் மட்டும் உருவாக்கப்பட்டது அல்ல, ஆஞ்சநேயர் கூட்டணியினால் உருவாக்கப்பட்டது.
ம். ம். ஒரு பாலமாக இருந்து தான் முருகரை சேர்த்து வச்சு
சேர்த்து வச்சு ஏன் அவரே பெரிய அமைச்சராக இருந்து எல்லா வேலையும் பண்ணியிருக்கார்.
அட்வைஸ் பண்ணியிருக்கேன்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மேன், ராமருக்கு ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மேன் வந்து அவர் தான்.
ம்.
நான் பிராமின்ல, பிராமணில் கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க. இவர் கலப்பு பிராமன், அது அம்மா அப்பா அப்படி எல்லாம் மிக்ஸ் அவர் இவர் இருந்திருக்கிறார்.
ம். ம்.
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து என்ன சொல்லியிருக்கணும், தன்னுடைய இன்னொரு தந்தை,
தசரதனோட உயர்ந்த இடத்துல
தசரதனுக்கு ஈக்குவலாக இன்னொரு தந்தை அப்படின்னு வச்சுருக்கணும்.
ஆஞ்சநேய ராமன்,
ஆஞ்சநேய ராமன் அப்படின்னு வச்சு அது வந்து ramar வந்து ஆஞ்சநேயர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வணங்குற மாதிரி ஃபோட்டோலாம் வச்சுருக்கணும் இல்லையா?
தசரத ராமன் பதிலாக ம் வணங்குங்க, ம் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி.
பண்ணுற மாதிரி இருக்கணும்.
ம்.
அதாவது தசரதன் வேறு மேலே மேலே ஃபோட்டோ போட்டு இறந்துட்டார்.
ம்.
ஆனால் அதுக்கடுத்து ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர் காலில் விழுந்து ramar ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு வழிகாட்டி நீ தான், என் இன்னொரு தந்தை அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
ஏன் சொல்லலைன்னா இவர் சவுத்து, அவங்க நார்த்து.
இந்த சவுத்து நார்த்துன்னு வரும்போது என்னென்னா, சவுத்தில் அதான் வடக்கு தெற்கு பிரச்சனை வரும்போது தெற்கில் எவ்வளோ பெரிய சாதனையாளாக இருந்தாலும் அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
வடக்கு தெற்கு. ம். ம். ம்.
அதை மறைமுகமாக தான் ஏற்றுக்குவாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு அவங்க ஆஞ்சநேயரை கைவிடலை.
ம்.
ராமராஜ்யம் வெற்றி பெற்றதுக்கு ஆஞ்சநேயர் தான் காரணன்றதை பிஜேபி உணர்ந்தனால்தான் இந்தியா முழுவதும் ஆஞ்சநேயரை தூக்குறான்.
ம். ம்.
ஆஞ்சநேயரை ராமரை விட ஆஞ்சநேயருக்கு கோயில் நிறைய உருவாக்கிட்டாங்க இந்தியா பூரா.
அனுமன் சேனை.
அனுமன் சேனை, அனுமன் இது, இந்திரா காந்தி இருந்த போதே அனுமன் சேனை உருவாகிடுச்சு.
ம்.
அது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெரிய பெரிய ஹைட்டான சிலைகள்லாம் என்ன இருக்குன்னா ராமரை விட யாருக்குன்னா ஆஞ்சநேயருக்கு தான் இருக்குது.
ம்.
அவங்க நன்றி வச்சுருக்கிறாங்க.
ம்.
ஆனால் எப்படி வச்சுருக்கிறாங்கன்னா, என்னதான் நீ நல்லவனாக இருந்தாலும் சவுத். எப்படி வைக்கிறாங்கன்னா, நீ என்னதான் நல்லவனாக இருந்தாலும் நீ சவுத்து, உன்னை வந்து நாங்கள் வந்து மனித கேட்டகரியில் வைக்க முடியாது, நல்ல குரங்குன்னு தான் வைக்க முடியும்,
ம். ஒரு நல்ல குரங்கு, அடிமை குரங்கு.
அடிமை குரங்கு அப்படி தான் வைப்போம்.
ம்.
இப்படி தான் காமராஜர் அவங்க ட்ரீட் பண்ணாங்க. காமராஜருக்கு பேர் கிங் மேக்கர்.
இவங்க சொல்கிறாங்க,
இங்கே நம்மால் சொல்கிறான், நம்மால் கிங் மேக்கரு நேருக்கு ஃபுல்லாக இருந்தார்.
நம்மால் சொல்கிறாங்க. ம்.
அடுத்து இந்திரா வந்து அடுத்தது லால் பகதூர் சாஸ்திரி எடுத்து உருவாக்கினார், அப்புறம் இந்திரா காந்தியை உருவாக்கினார்.
இந்திரா காந்தி. ம்.
எல்லாம் கிங் மேக்கர்னா அவன் என்ன வச்சுக்கானா குரங்கா தான் வச்சான். இவர் யாரை காலி பண்ணிட்டான்.
ம்.
பட்டு அவர் பாவம் பழைய காங்கிரஸில் பிரதமர் ஆக வேண்டிய பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்த போதே ஒரு வீட்டை வச்சு கொளுத்தி விட்டானுங்க எல்லாம்.
ஒரு பிரதமர் ஆகக்கூடியவரை காலி பண்ணி. ம்.
என்னம்மா வரலாம், நீ குரங்கா தான் இருக்கணும், சவுத்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீ ஆஞ்சநேயர் தான் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணி அவர் அப்படியே கொண்டு வந்து இங்கே சவுத்தில் ஓரம் கட்டி கடைசியில் அவருக்கு பீச்சில் அண்ணாவோட பெரிய சமாதி இருக்க வேண்டிய முதல் சமாதி அவருக்கு தான் இருக்கணும்.
ம். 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 முதல் சமாதி அவருக்கு இருக்கணும். ம்.
வஉசிக்கும் காமராஜருக்கு தான் இருக்கணும்.
ஆமாம்.
வஉசி செக்கெழுத்து 40 வருஷம் தியாகம் பண்ணியிருக்கிறாரு,
தியாகம் 40. ஆமாம், ஆப்பிரிக்காவில் 40 வருஷம் உள்ளே இருந்த நெல்சன் மண்டேலா பிரதமர் ஆகிட்டார்.
பிரதமர் ஆகிட்டார்ல.
ம்.
இவர் தான் இந்தியாவுக்கு பிரதமர் ஆக வேண்டியவர். இவரும் காலி பண்ணிட்டானுங்க. அண்ணாண்ட இவரும் நம்ம வந்து இவர் காமராஜையும் காலி.
காமராஜரையும் காலி.
இவர் ரெண்டு பேருக்கு தான் கடற்கரையிலேயே நம்ம பீச் வச்சுருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அண்ணா வச்சுருக்கணும். அண்ணா வச்சு தப்பு இல்லை, திராவிட இயக்கத்தை நம்ம தப்புன்னு சொல்லலை.
ம்.
இதுக்கு முன்னாடி சீனியராக பாடுபட்டிருக்காங்க, இதையே காலி பண்ணிட்டானுங்க அவனுங்க.
ம். ம்.
அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் அதே மாதிரி தான் என்ன ஆகி போச்சுன்னா, இவர் நம்ம
ம். அதனால தான் காமராஜர் மறைமுகமாக சரி அண்ணா வரட்டும்
வரட்டும் சொன்னார், வடநாட்டுக்காரன் நம்மளை காலி பண்ணிட்டான்.
தமிழன்ற அடிப்படையில் போகும்போது.
அதனால தான் அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே இவர் எப்படியாவது ஏதோ வந்து கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்க அந்த இந்த வெண்மணி இதில் தீவில் செத்துட்டும் போது இதை காட்சி வச்சு கழிச்சிருங்கன்ன உடனே போயா காங்கிரஸ்காரனுங்க வடநாட்டில் இருக்கிறவன் நம்மளே மதிக்க மாட்றான்.
ம். ம்.
அட்லீஸ்ட் ஒரு தமிழ்நாட்டில் ஒருத்தன் வந்து துணிஞ்சு மேலே ஜெயிச்சு வந்துக்கிறான், அவன் எதுக்கு கலைப்பான போயான்ட்டு அவர் அதை தடுத்திருக்கார்.
ம். ஆமாம்.
அவர் உள் மனசு ஆதங்கம் தெரிஞ்சிருக்கு.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஆஞ்சநேயர்
அதே மாதிரி கோட்டா சிஸ்டம்லாம் வரத்துக்கு இல்லையா?
பெரியார் கூட சேர்ந்து போராடி கோட்டா சிஸ்டம்லாம் வர வச்சிருக்கிறார், பல நல்லது பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அவர் காங்கிரஸில் இல்லாமல் அவர் காங்கிரஸ்லேருந்து ஒதுங்கி வந்து திராவிட இயக்கத்தை ஆரம்பிச்சிருந்தாருன்னு வச்சுக்கேன், மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருந்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அரசியல் பண்ணியிருந்தால் அவர் தான் மறுபடியும் ஒரு தமிழ்நாட்டில் அண்ணா இடத்த மேலே அவர் தான் அந்த இடத்துக்கு வந்திருப்பார்.
ம். ம். ம்.
எப்படியும் ஜீவா ஒன்று முயற்சி பண்ணார், ஆட்சிக்கு வர அளவுக்கு எல்லா வேலையும் இருந்தது அவருக்கு.
ம். ம்.
அவரையும் சவுத்துனாலும் கொண்டுட்டாங்க.
ஸோ அது கரண்ட் politics இல் வந்து அது வந்து காங்கிரஸாக இருந்தாலும் கம்யூனிஸ்டாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் அது நேஷ்னல் பார்ட்டின்னும் பொழுது வடக்கு தான் வரணும், தெற்குல இருந்து யாரும் வரக்கூடாது.
தெற்கு வரக்கூடாது.
ம்.
அது கேரளா பெங்காலில் மட்டும் பிராமணர்கள் அதிகமாக இருக்கிறதுனால அது ரெண்டு மட்டும் ஒத்துக்குவாங்க கம்யூனிஸ்டில்.
ம்.
தமிழ்நாட்டில் வந்தால் நான் பிராமண கம்யூனிஸ்டாக தானே வரும்.
ம்.
அதனால தான் ஜீவாவை காலி பண்ணாங்க.
ம். சிசி.
இது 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 சதின்னு தெரிஞ்சே அண்ணா என்ன பண்ணுறாருன்னா, அட பாயிங்களா அப்படி பண்ணிட்டீங்கன்னு ஜீவா எங்கே போனாலும் ஜீவான்னு பேர் வைப்பார் அண்ணா.
ம். ஆமாம், ஜீவா.
ஏகப்பட்ட பேருக்கு ஜீவானே பேர் வைப்பார். ஆனால் சொல்ல முடியாது, சொன்னால் நம்மளையும் கொண்டு வாங்க. இப்படி தான் ஓடிட்டு இருக்குது அவன் கதை.
ம்.
அப்படிப்பட்ட இருக்கிறதுல ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாருன்னா,
கடைசியில் அண்ணாவுக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி ramar நிலைமை தான் இல்லைங்களா?
கண்டிப்பாக இவர் இவர் கவனிப்பாரற்று இருந்தார்.
அவர் ஜலசமாதி ஆனார், இவர் வந்து கேன்சர் வந்து இறந்தார். இறந்தார். ம்.
அதான்
ம்.
இவர் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு காலி பண்ணிட்டாங்க, அவர் வந்து ஜலசமாதி அனுப்பிச்சு காலி பண்ணிட்டாங்க.
ம். சரி, இப்போ ம்
ஆட்சி பிடிக்கிறதுக்கு தான் போராடினாங்களே ஒழிய அண்ணாவை காப்பாற்றணும், அண்ணாவனுடைய நோயை கிளியர் பண்ணணும்னு அவங்க வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கல, பயன்படுத்திட்டாங்க.
பயன்படுத்திக்கிட்டாங்க. ம். கேர் பண்ணல.
அப்படி தான் போச்சு.
ம்.
இப்போ நாம் இங்கே என்ன பண்ணோம், இவருக்கு வந்தோம்.
ம். இப்போ ஆஞ்சநேயர். ம்.
ஆஞ்சநேயர்
ம். இப்போ ஆஞ்சநேயரை வந்து இந்த மாதிரி இழிவுபடுத்தியிருக்காங்க.
இழிவுபடுத்தியிருக்காங்க.
ம்.
வால் வச்சு நல்லவன் தான் காமராஜர் மாதிரி நீ நல்லவன் தான், நேரு குடும்பத்துக்கு காமராஜர் விசுவாசமாக இருந்த மாதிரி ராமருக்கு நீ விசுவாசமாக தான் இருந்த.
ம். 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 ம்.
ஆனால் கடைசி நேரத்தில் என்ன பண்ண, கொஞ்சம் போய் முருகருக்கு சப்போர்ட் பண்ணிட்டல,
ம். முருகரா ராமரான்னும் போது நீ எங்கே நின்று இருக்கணும்?
நீ முருகர் பக்கம் நின்னுல்ல, அதனால நீ குரங்கு
ம். ம். தெற்கு பக்கம் நிற்கிற.
தெற்கு பக்கம் நிற்கிறதுனால அதனால் உனக்கு ஒரு வால் வச்சுட்டேன்.
ம். ம்.
நீ வந்து கடைசி வரைக்கும் முருகரை அழிச்சிருந்துன்னு வச்சுக்க, ராமருக்காக முருகரை காலி பண்ணியிருந்துன்னு வச்சுக்க, உனக்கு நாங்கள் வால் வச்சுருக்க மாட்டோம், ராமரை வாழ்த்துற மாதிரி வச்சுருப்போம், இதுதான் அப்படின்னு.
ம். ம். ராமரை வாழ்த்துற மாதிரி வச்சு
அப்போது அங்கேயே தெற்கு வடக்கு அரசியல் மிக ஸ்ட்ராங்காக உருவாயிடுச்சு.
அதனால தான் காலில் விழ வச்சு. ம்.
அந்த தெற்கு வடக்கு அரசியல் தான் Mahabharatham த்தில் இருக்குது, ramayanam த்தில் இருக்குது.
ம். ம். ம்.
ramayanam த்துலேயும் அர்ஜுனனுடைய ரெண்டாவது பொண்டாட்டிக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறான், முதல் பொண்டாட்டி ஆரவல்லி காலி பண்ணுறானே.
ம்.
அப்படின்னா தெற்கு வடக்கு அரசியல் வந்து மிகப்பெரிய இருக்குது.
ம்.
ஆனால் தெற்கு அரசியல் அந்த காலத்திலேயே தெற்கு அரசியலை நியாயம் இருக்குன்னு சொல்லி வடக்கு அரசியலை எதிர்த்து நின்று ஒரு Sivan தான் தென்னாடுடைய Sivan ஐ போற்றி.
ம். ம்.
தெற்கு
வடக்கு வந்து பயன்படுத்தி கைவிட்டுடுச்சு Sivan ஐ.
கைவிட்டுச்சு Sivan. அவருக்கு வந்து வந்த பிறகு தெற்கு வந்து கை கொடுத்துச்சு.
ம். ம்.
அப்போ தான் தெற்குனுடைய அவருக்கு வந்து வந்து பலமே தெரிஞ்சுது.
ம்.
சென்டிமெண்ட் தெற்குக்கு வந்து ஒரு மனிதநேயம் இருக்குது, அகிம்சை இருக்குது.
ம். ம்.
இந்த தெற்கு அகிம்சை தான் உலகம் பூரா போய் இயேசுநாதருக்கும் நபிகள் நாயகருக்கும் மற்றவங்களும் உலகத்துக்கே போய் நீங்கள் கிறிஸ்துவ ஆமாம் நம்பினா அவங்க வந்து ஒரு பிரச்சனை வந்தால் தான் எதிர்த்து நிற்பாங்களே ஒழிய மன்னிக்க வேண்டியவனை மன்னிச்சிடுவாங்க.
நம்பினா ஏமாற்ற மாட்டாங்கன்ற ஒரு கைவிடப்பட்டார்.
அவங்க வந்து எதிரியை அழிப்பது நோக்கம் அல்ல, எதிரியை திருத்துவது நோக்கம் தான் tamilnadu டில் இருந்திருக்கு.
ம்.
ஏன்னா அவ்வளோ பழம்பெரும் நாகரிகம் இருந்திருக்குங்க.
ம்.
அந்த ட்ரெடிஷன் இருந்தால் தான் அது மாதிரி வரும் இல்லையா?
ம்.
வைரம் பாஞ்ச மரணம் எப்போ வரும்?
ம்.
ரொம்ப தொன்மையாக இருந்தால் தான் அந்த வைரம் பாஞ்சு வரும். அங்கே வைரம் இல்லை, ஒரு கல்ச்சர் உருவாக்கியிருக்கு.
காலங்காலமாக ஒரு கல்ச்சர் உருவாயிருக்கு. ம்.
இதை கண்டுபிடிச்ச ஒரு Sivan.
ம்.
இதையே கூட திருமால் பயன்படுத்தி கடைசி நேரத்தில் கொஞ்சம் மிஸ் ஆனார்.
ம்.
திருமால் இதை சரியாக பயன்படுத்தலை, வடக்கு பக்கம் போய் மாட்டிக்கிட்டார் அவர், இல்லையே மாட்டிக்கிட்டார்.
ம். ம்.
ஆனால் Sivan மட்டும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்ததுனால லேட்டாக தான் இதை உணர்ந்தார்.
ம். ம். ம்.
ஆனால் சரியாக உணர்ந்தார்.
ம்.
உணர்ந்து உலகத்துக்கு பேஸ் எங்கடானா tamilnaduன்னு அடிச்சுட்டு போயிட்டார். இந்த ஆஞ்சநேயர் இருக்கார, இவரை குரங்குன்னு சொல்லி சித்தரிச்சு எல்லாம் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு கேள்வி நீங்கள் ஏற்கனவே நீங்கள் என்கிட்ட கேட்டது.
நான் இப்போ ஆமாம், இப்போ எனக்கு என்னென்னா, இப்போது முருகர் கோயில் நிறைய இருக்குது.
ம் ம்
இங்கே ramayanam த்தில் பார்த்தீங்கன்னா சுக்ரீவன் ஒரு கேரக்டர் சொல்லியிருக்காங்க, வாலின்னு ஒரு கேரக்டர் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதை நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணி என்ன சொன்னீங்கன்னா, இப்போ இல்லைப்பா அந்த வாலின்னு சொல்லியிருக்காங்களே அது வந்து விநாயகர், அந்த சுக்ரீவன் தான் முருகர்.
ம்
இது தனியாக வந்து வேறு கோயில் மாதிரி காமிச்சு அது ஏதோ இல்லையா ramayanam த்துக்கும் இதுக்கும் முருகருக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க.
ம்
இங்கேயும் பார்த்தீங்கன்னா தமிழர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அது ராமாயண தொடர்பு படுத்தாமல் கந்தபுராணன்ற பேரில் இதை வந்து முருகரை வந்து வேறு ஒரு வரலாறு மாதிரி காமிச்சிட்டாங்க.
தனியாகி
ஸோ இந்த லிங்க்கு கட்டாகி போச்சு, ramayanam தனியன் கட்டான ஆயிடுச்சு.
ம் கந்தபுராணம் தனியாக, ramayanam தனியாக, Mahabharatham தனியாக.
அதுதான் நான் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது இல்லையா இது முருகர் தான் சுக்ரீவன், வாலி தான் விநாயகர் அப்படின்லாம் நான் கண்டுபிடிச்சி வந்தேன்னு சொன்னீங்க. சரி, அதுலேயாவது எனக்கு ஒன்று என்ன புரிஞ்சுதுன்னா, முருகருக்கு இவ்வளோ கோயில்கள் இருக்குது.
ம்
என்ன தான் ramayanam த்தில் கதை எழுதினவன், அதாவது படம் எடுத்தவன் வந்து விட்டால் கூட, இழிவுபடுத்தினா கூட, எழுதுனா கூட, உண்மை வரலாறு இங்கே இருக்குது இல்லையா tamilnadu டில் காலங்காலமாக. அந்த மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு ஒரு படம் கந்தபுராணம்னு எடுத்து அவரை வந்து பல கோயில்கள் கட்டி வழிபட்டு ஒரு கடவுளை ஆக்கி வச்சுருக்காங்க.
ம்
அவருக்காவது வந்து ஒரு உருவம் இருக்குது, ஒரு உண்மை உருவம் இருக்குது, வால் இல்லாத ஒரு உருவம் இருக்குது. இவர்கள் தெய்வமாக Tamil கடவுளாக வந்து வழிபடுறாங்க. சிவபெருமானுக்கு இருக்குது, Perumal க்கு இருக்குது, விநாயகருக்கு இருக்குது, எல்லாருக்குமே அவங்க அதாவது ramayanam த்தில் இந்த மாதிரி குரங்கு, ஜடாயு, கரடி இல்லையா இந்த மாதிரி எல்லாம் சொன்னால் கூட அவர்களை மீறி அவர்களுடைய உண்மை உருவங்களோட கோயில்கள் எல்லாம் இருக்குது.
ம் அதுன்னு சொன்னாலும் கூட அதெல்லாம் மீறி அவங்க உருவம் இருக்கு. இவரை கடவுளாக மதிக்கப்படுறார் இருக்கு.
ஆனால் ஆஞ்சநேயருக்கு மட்டும் என்னென்னா பார்த்தீங்கன்னா tamilnadu டில் இந்த ramayanam த்தில் அவரை இழிவுபடுத்தி சொல்லியிருக்காங்களே குரங்கா, அந்த இமேஜில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இங்கே இருக்கிற சைவ கோயில்களாக இருந்தாலும் எங்கே இல்லையா எல்லாம் இருந்தாலும் இந்த குரங்கு முகத்தோடு வால் வச்ச உருவம் தான் இருக்குது.
ம்
அவருடைய உண்மை முகமோ இல்லை. இப்போ எனக்கு வந்து என்னென்னா முருகர் கூட எப்படி இருப்பார்னு தெரியுது, Sivan கூட எப்படி இருப்பார்னு ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது.
ம்
ஆனால் அனுமர் எப்படி இருப்பார், அதாவது ஆள் அதாவது காணாம இல்லையா எப்படி இருப்பார்ன்றதே உணர முடியாத அளவுக்கு ஒரு திரும்பி
ம் ம் புராணத்தில் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் காட்டுறாங்க,
அப்படியே தான் சிலைகளும் என்ன இருக்குது.
அப்படியே தான் இருக்குது.
நீங்கள் நாமக்கல்ல ஆஞ்சநேயரை பார்த்தாலும் வாழை வச்சுக்கிட்டு குரங்கு முகத்தோடு இருக்குது.
ஆனால் ஒரிஜினல் உருவம் இல்லை. ஆனால் ஒன்று இதில் கூட நம்ம ஈஸியாக நம்ம விநாயகர் கூட வந்து தும்பிக்கை இல்லாத விநாயகரே நம்ம பார்த்துருக்கோம்.
நம்ம இருக்க சிலை ஒன்று பார்த்து ஆதி விநாயகர்னு ஒன்று,
இதில் இந்த கொல்லிமலையில் தும்பிக்கை இல்லாத விநாயகரே நிறைய நம்ம பார்க்க முடியுது.
ஆதி விநாயகர் முகத்தோடலாம் வந்து அதெல்லாம் இருக்குது.
ஆதிமெல்லாம் பார்க்குறோம். ஆனால் ஆஞ்சநேயருக்கு இல்லையே.
அப்போது இப்போ முருகருக்கு மினிஸ்டராக இருந்து இவர் ராமருக்கெல்லாம் உதவி பண்ணி இல்லையா, Sivan க்கு வந்து இப்போ Sivan மைந்தர்கள் 4 பேருக்குமே உருவம் இருக்குது.
ம்
பீஷ்மருக்கு உருவம் இருக்குது, முருகருக்கு உருவம் இருக்குது, ஐயப்பனுக்கு உருவம் இருக்குது இல்லையா, வில்லன் சொல்லப்படுற அஸ்வத்தமனுக்கே உருவம் இருக்குது. ஆனால் சிவ அம்சத்தில் பிறந்த ஆஞ்சநேயரை வந்து சுத்தமாகவே வந்து இல்லையா, இப்போ எப்படி காமராஜருக்கு சமாதி இல்லாமல் காலி பண்ண மாதிரி இவருக்கு வந்து உண்மை உருவமும் இல்லாமல்.
ம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்தம் என்ன ஏற்றுக்கிட்டுச்சுன்னா, Sivan லிங்கம், அந்தாண்ட பக்கம் வந்து லெஃப்டில் வந்து விநாயகர், ரைட்டில் வந்து முருகர், அப்புறம் அம்மன், அப்படி இது மட்டும்தான் அந்த பண்ணிக்கிட்டாங்க.
ம் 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 ம்
அதில் ஆக்சுவலாக வந்து ஆஞ்சநேயரும் உள்ளே இருந்திருக்கணும்.
ம் ம் இருந்திருக்க வாய்ப்பு.
ஏன்னா Sivan உடைய அம்சம் அவர்.
ஆமாம்.
அதனால் அவரை ஒரு பக்கமாவது வச்சுருந்துருக்கணும்.
ம் ம் பைரவர் வைக்கிறாங்க, நந்தி இருக்கார்.
பைரவர்லாம் வைக்கணும் வைக்கிறாங்க, நந்தி இருக்கிறாரு, இவங்க எல்லாம் இருந்து கூட ஏன் அவர் வைக்கிறாருன்னா, ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு சின்ன ஒரு என்ன இருக்குன்னா, இப்போ திமுகவில் நெடுஞ்செழியன் ஒருத்தர் இருந்தார்.
ம் ம் ஆமாம்.
அவர் என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன பண்ணிக்கணும், திமுக உடைஞ்சாலும் இங்கேயே இருந்திருக்கணும்.
ம் அன்பழகன் மாதிரி இப்போ பின்னாடி அன்பழகன் இருந்தார்.
எப்படி இருந்தாரோ அப்படி இருந்திருக்கணும்.
ம்
இல்லை அன்பழகனையும் சேர்த்தாது அந்த பக்கம் கூட்டு போயிருக்கணும்.
ம் ம்
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கட்சி ஆரம்பித்த முதலியார்கள் இருக்காங்களே, இவங்களே இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர்னு பிரிஞ்சதுனால என்ன ஆகி போச்சுன்னா, பின்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு ஊர் ஊராக செலவழிக்கிறாங்க, ஊர் ஊராக கலைஞர் கலைஞர்னு வந்து கிட்டத்தட்ட எல்லார் வீட்லேயுமே வந்து கலைஞர் வீடுன்னு போட்டுருவாங்க போல.
ம் ம் எல்லாத்தையுமே கலைஞர் மயமாக்க. ம்
அந்த அளவுக்கு வேகமாக போயிட்டு இருக்குது.
ம்
எம்ஜிஆருக்கும் ஒரு பக்கம் பண்ணுறாங்க, ஜெயலலிதாவுக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இவர் வந்து இவர் என்னது நெடுஞ்செழியன் ஏன் விட்டாங்கன்னா, இத்தனைக்கு நெடுஞ்செழியன் ஃபவுண்டரில் ஒரு ஆள்.
ம் திமுக ஆரம்பித்தவர்
திமுகவுக்கு கலைஞர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஃபவுண்டரில் ஒரு ஆள். இன்னும் கேட்டால் அப்போ வசதியாக இருந்தவர், கார் வச்சிருந்தவர், படித்தவர், யோகியமானவர், தப்பு தண்டா பண்ணாதவர், இவ்வளோ பெரிய ஒரு ஆள் ஏன் மிஸ் ஆனார்னா, எல்லா தகுதியும் இருந்து இந்த பக்கம் அந்த பக்கமும் கொஞ்சம் மாறும்பொழுது அது காலி ஆகிடும்.
Tamil ஒரு ஆள் தகுதி இருந்தவர். ம்
அது நியூட்ரல்ன்றது சில டைமில் வந்து இப்போ ஐநா சபை எப்படி டெம்மியாக இருக்குது, நியூட்ரலாகிறாங்க.
அதான் பிரச்சனை வரும்போது அது நியாய பக்கம் இருக்கணும், எஸ்கேப் ஆகிடக்கூடாது.
ஏதாவது ஒரு பக்கம் நியாயத்து பக்கம் இருந்து போராடணும், நியூட்ரல்ன்ற பேரில் போய் மாட்டிக்கிட்டார் அவர்.
ம்
அதுதான் வந்து பெரிய சிக்கலாகி போச்சு இல்லையா?
ம் ம் ம்
அப்படி இருந்த பட்சத்தில் அவருக்கு வந்து இப்போ இவர் ஆஞ்சநேயர் என்ன பண்ணார்னா, முருகர் அங்கேருந்து வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட கடைசியில் ரிஷியாவே ஆகிட்டு அவர் வந்து கொஞ்சம் ஆசிவக சித்தராகி
ம் ம் ம். ம். ம்.
ஆசிவகத்தை வந்து கையில் எடுக்கிறார்.
ம்.
இந்த வைணவம் சைவம் அந்த ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த இதுவே அங்கே சண்டை வந்துச்சு.
ம்.
நார்த்து சவுத்து இது எல்லாமே இல்லாமல் இந்தியாவில் பூர்வீகமாக இருந்த ஆசிவகம் இருக்குல்ல, ஆரியர்கள் வருவதற்கு முன்னாடி இந்த ஆசிவகம் இருக்குல்ல, அவர் தமிழர்களுடைய ஆன்மீகம் எதுன்னு கண்டுபிடிக்கிறார்.
ம். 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 ம்.
சைவம் வைணவம்லாம் வர்றதுக்கு முன்னாடி Sivan, திருமால், நீ பெரியவனா நான் பெரியவனா, Bhrama பெரியவரான்னு வர்றதுக்கு முன்னாடி இந்த வேரை கண்டுபிடிக்கிறார்.
ம். ம்.
ஏன்னா அவர் 15-20 வருஷம் வந்து மலையிலே வந்து வாழ்ந்தவர்.
இந்த அகிம்சைக்கு என்ன இங்கே ஒரு
இதனுடைய வேரை கண்டுபிடிக்கிறார்.
ம்.
அப்போது இது சைவம் வைணவம்லாம் வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஆசிவகன்ற ஒரு இது இருந்திருக்கு.
ம். ம்.
அது வந்து அழகாக இருந்திருக்கு.
ம்.
அதை சைவம் ஓரளவுக்கு பயன்படுத்தியிருக்கு பஞ்சபூத வணக்கன்ற பேரில்.
ம்.
வைணவம் டோட்டலாக அதை கொஞ்சம் ரிஜெக்ட் பண்ணி விட்டுருக்கு.
ம்.
அதனால் அந்த ஆசிவகம் அப்படியே காணாமல் போயிருக்கு. அந்த ஆசிவகத்தை புதுப்பிக்கிற மிக முக்கியமான ஒரு சித்தராக போய் தான் வந்து இதில் வந்து சரவண பெலகுலாவில் வந்து போய் நின்று இருக்கார் அவர்.
ம். இப்போ அக்பர் எப்படி ரிலீஜன்லாம் வந்து
கரெக்ட். அது எல்லாத்துக்கும் பொதுவான ஆளாக இருந்தார்.
பொதுவானதாக உருவாக்குனாரு, இவர் ஆழமாக ரூட்டை கண்டுபிடிக்கிறார்.
இவர் என்ன பண்ணார், எங்கன்னா தமிழர்களுடைய ஆன்மீக வரலாறை உள்ளே போய் ரூட்டு கண்டுபிடிக்கிறார்.
வேர் ரிலீஜன்.
தமிழருடைய அரசியலை முதல்ல பண்ணார்.
ம்.
Tamil மொழிக்கு பண்ணார், மொழிக்கு மாநாடு நடத்தினார், எல்லாம் பண்ணார்.
ம்.
tamilnadu அரசியல் எப்படி இருக்குன்னு காமிச்சார்.
ம்.
பெண்களை கூட உயர்த்த நாங்கள், ஆண் பெண் எல்லாம் அங்கே முக்கியம் இல்லைடா. சங்ககால புலவர்களில் பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்கல்ல, ஆணும் ஒன்று தான் பெண்ணும் ஒன்று தான் சொல்கிற அளவுக்கு போனார்.
ம்.
அதே நேரத்தில் ஆன்மீகத்திலையும் வந்து தமிழர் ஆன்மீகம் எதுன்னு கண்டுபிடிச்சார்.
ம். ம்.
அதான் முக்கியம்.
ம்.
சைவம் வைணவம்னு நீங்கள் சண்டை வரும்போதெல்லாம் ஆசீவகத்தை வச்சு ரெண்டையும் ஒன்றாக்கணும்.
எது ரூட், எது வேர்?
எது ரூட்? கரெக்டாக திருமால் இறந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா சைவ வைணவ சண்டைகளை ஆரம்பிச்சிட்டானுங்க இல்லையா, மோதலை உருவாக்கிறாங்க.
ம். அது வடக்கு தெற்குமா சேர்ந்துக்குச்சு.
ramar வேறு வந்து இறந்து போயிடுறாரு இல்லையா, ramar வேறு இறந்து போகிறாரு.
ம். ம்.
இதெல்லாம் ராமரும் போயிட்ட பிறகு முருகர் வந்து கடைசி காலத்தில் இது நம்ம ஊர்லேயும் வருது, தலையை தூக்குது அப்படின்னால, டேய் இந்த சைவம் வைணவம் எல்லாம் இருக்கட்டும், Sivan வந்து லிங்க தத்துவத்தெலாம் சொன்னார், எங்கேருந்து சொன்னார்?
ம். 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 ம்.
ஆசிவகத்துலேருந்து தான் எடுத்தார் அப்படின்னு பஞ்சபூத தத்துவத்தையே ஆசிவகத்துலேருந்து தான் வந்ததுன்றதை தத்துவத்தை வந்து அவர் வந்து கரெக்டாக சரவண பெலகுலாவில் வந்து இது பண்ணுறாரு அவர்னு வச்சுக்க.
ம். இயற்கை தத்துவம். ம். ம்.
இதுக்கப்புறம் வந்து
இதை பின்பற்றி தான் ஜெயினம் புத்தெல்லாம்.
ஜெயினம் புத்தகம்லாம் வருது.
ம்.
ஆக்சுவலாக முருகனுடைய கடைசி கால தத்துவத்தினுடைய பிரான்ச்சு தான் சைவம், வைணவம், புத்தம், மகாவீரர் இதெல்லாம் அதெல்லாம் பின்னாடி வருது.
ம். ம்.
இப்போது முருகர் வந்து சரவண பெலகுலாவில் வந்து ஜீவசமாதி அடையிறதுக்கு உண்டான வேலைகளை அது எல்லாருக்கும் பொறுப்புகளை ஒப்படைச்சி வந்து எல்லாம் நிற்கிறாரு.
ம். ம். ம்.
அதுக்கு அப்புறம் வந்து ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாருனாக்கா, இந்த முருகருக்கு அப்புறம் முருகருக்கு எப்போ இருக்கிறாருன்னு பார்க்கலாம்.
ம். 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 ம்.
முருகர் இறக்கிறதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்குன்னாக்கா, முருகர் இருக்கிற வரைக்கும் அவர் கரெக்டாக முருகர் பின்னாடி தான் இருந்திருக்கிறார்.
ம்.
ஆனால் முருகர் வந்து ஆசிவகத்தை தொட்டார்ல, அந்த நேரத்தில் ஆஞ்சநேயருக்கு கொஞ்சம் மாறுபட்ட கருத்து வந்திருக்கு.
ம்.
அவர் வாழ்க்கையில் வந்து என்னென்னா, யாரோ ஒருத்தர் தலைவரை வச்சுக்கிட்டு தான் வாழ்க்கை இருந்திருக்கார். Sivan ஐ தலைவராக இருப்பார், திருமாலை தலைவராக வச்சிருப்பார், ramar, Murugar.
முருகர். முருகர்.
தலைவர் இல்லாத ஒரு கட்சி அவர் வந்து பார்த்ததில்லை. தலைவனே இல்லாத ஒரு இயற்கை தத்துவம்னு ஒன்று இருக்குது தெரியுமா?
ம்.
உருவம் இல்லாத ஒரு தத்துவம்.
ம்.
பஞ்சபூதங்கள் தான்டா, உருவமற்ற ஒரு ஆன்மீகம், உருவமற்ற ஒரு ஆன்மீகம் ஒன்று முருகர் எடுக்கும் பொழுது ஆஞ்சநேயரால் இவர்கிட்ட ஒன்ற முடியல.
ம். ஹீரோயிசம் இல்லை. ம்.
ஏன்னா அவருக்கு வந்து அவ்வளோ பக்குவம் இல்லை.
தத்துவன்றதை விட அவருக்கு ஒரு ஆள் தேவை.
அவர் ஆள் தேவை, அவர் தொண்டன் தான்.
ம்.
யாரோ ஒரு தத்துவத்துக்கு பின்னாடி ஒரு தலைவன் தேவை அவருக்கு.
தலைவர் தேவை.
இவருக்கு தலைவரே தேவையில்லை.
ம்.
இவர் Sivan மாதிரி என்ன பண்ணுறாருன்னா, பஞ்சபூதங்கள் வணக்கத்தில் கூறி போயிட்டார்.
ம்.
Sivan ஐ தாண்டி Sivan பஞ்சபூதத்தை வணங்கினார், பஞ்சபூத லிங்கங்களை வந்து உருவாக்கினார். பஞ்சபூதம்னா என்னென்னு போய் ஆசிவகத்தை நோண்டிட்டார்.
ம்.
தமிழர்களுடைய ஆசிவகத்தை வந்து வெளியில் கொண்டு வந்து அந்த அடிப்படையிலேயே தன் உயர் விட்டவர் தான் வந்து Murugan.
ம்.
Murugan உக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் விநாயகர் கொஞ்சம் இது இவர் வந்து ஆஞ்சநேயர் என்ன ஆயிருக்குன்னா கொஞ்சம் ஜோல்ட் ஆயிருக்கார்.
ம். ம். ம்.
முருகருக்கு அவருக்கு ஒரு குரு இல்லை, Sivan உம் இல்லை, இவரும் இல்லை.
அவர் இன்னும் கூட உயிர் வாழ்ந்திருக்கார். ம்.
அவருக்கு ஒரு ஏதோ ஒரு தலைவர் தேவைப்படுது. அது இல்லாத பட்சத்தில் இந்த ஆரியர்களுடைய ஒரு
ம். ம். கடைசி காலகட்டம்.
டாமினேஷன் வரும்பொழுது இவர் அந்த பக்கம் சாஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த பக்கம் சாஞ்சி ஆரியர்களுக்கு சார்பான சில வேலைகளை அவர் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அதனால் சைவம் வந்து ஆஞ்சநேயரை கோயிலுக்குள்ளே ஒரு வாலிக்கு, அதாவது Murugan விநாயகருக்கு கொடுத்த இம்பார்ட்டண்ட்டை இவருக்கு கொடுக்கல.
ம். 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 சைவம் வந்து கொஞ்சம் லாஸ்ட்.
முருகர் காலத்திலேயே அவர் கொஞ்சம் விலகி போயிருக்க வாய்ப்பு இருக்குது. எண்டில் முருகர் வந்து ஆசிவகத்தை தொடும் பொழுதே அவர்கிட்ட மாறுபட்டு அவர் கொஞ்சம் வேறு ஒரு கருத்துக்கு போக வேண்டியிருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த இந்தியாவிலே ரெண்டு குரூப்பு உருவாயிடுச்சு. எப்போ ராமரை வந்து காலி பண்ணும்போதே வேற ஒரு குரூப்பு நாட்டில் வந்து ஸ்ட்ராங் ஆகிடுச்சு.
ம்.
ராமரை ஜலசமாதி காணிச்ச குரூப்பு சும்மா இருக்குமா? சவுத்தில் உள்ள வந்துடுச்சு. முருகர் இருக்கிற வரைக்கும் அவங்களால முடியல. ஆனால் முருகருக்கு அப்புறம் வந்து இதை கொலாப்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த குரூப் வந்து இங்கே சவுத்துக்கு வந்துருச்சு.
ம். ம்.
கரெக்டாக அப்போவே முருகர் கொஞ்சம் ஒரு தியானத்தில் இருந்து அப்படியே ஆசிவேக சித்தராக போகிற நேரத்துலேயே வந்து கொஞ்சம் விநாயகர் கையில் எடுத்து, இந்த இவர் ஆஞ்சநேயர் கையில் எடுத்து அவர் பக்கம் கொஞ்சம் திருப்பி இருக்காங்க.
அதாவது வடக்கு வைணவம். வடக்கு வைணவம்.
வடக்கு இது அதை இவரை வந்து தெற்கு வைணவத்துக்கு அடிமையாக இல்லாமல் வடக்கு வைணவத்துக்கு அடிமையாக்கியிருக்காங்க.
ம்.
இவர் வந்து திருமால் இருக்கிற வரைக்கும், Sivan இருக்கிற வரைக்கும் தெற்கு வைணவம்
சைவத்துக்கும் வைணவம் பாலமாக இருந்தார். தெற்கு வைணவம்.
தெற்கு வைணவம் தெற்கு சைவத்துக்கு பாலமாக இருந்தார்.
ம்.
முருகர் வேற இல்லை. முருகர் வந்து இது ஆசிவகத்தை கையில் எடுத்துட்டார். அதுலேருந்து முரண்பட்டு தான் போய் அவர் போயிருப்பார் போல தெரியுது. போயிட்டு அவங்கள வந்து தூக்கி பிடிச்சிருப்பார் போல் இருக்குது வடக்கு, அது வடநாட்டை. இல்லை ஒரு வழி இவர் தூக்கி பிடிச்சார்ல, அவங்க வந்து ஆஞ்சநேயரை பயன்படுத்தியிருப்பாங்க போல தெரியுது.
ம்.
Murugan உக்கு அப்புறமா சவுத்தில் ஏதாவது ஒரு ஓட்டை போடணும்னா அதுக்கு ஆஞ்சநேயர் தேவை இல்லையா?
ம்.
ஆரவல்லி சூரவல்லி எல்லாம் வந்தாங்களே, Murugan உடைய பொண்ணுங்க அதெல்லாம் வராங்க இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி Mahabharatham இருக்கிற அங்கே பஞ்சபாண்டவரில் ஒரு ஏதாவது ஒன்று காலி பண்ணி இல்லையா பிரச்சனையை உருவாக்கும் பொழுது இங்கே நமக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு ஆஞ்சநேயரை கையில் எடுத்துருக்கலாம்.
ம். ம். ம்.
அதனால் ஆஞ்சநேயர் கையில் எடுத்ததுனால சைவம் இருக்காங்கல்ல, Sivan ஐயும் திருமாலையும் Murugan ஐயும் பயன்படுத்தினவங்கள திருமால் குரூப் மட்டும் ஆஞ்சநேயரை கோயில்களில் வச்சுருக்காங்க இல்லையா?
ம். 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 ஆமாம், இப்போ திருப்பதியில் ம் இருக்கு.
திருப்பதியில் ramar இருக்கிற இடத்துல நிறைய இருக்குது, நேரடியாகவே இருக்குது.
ம்.
திருமால் இருக்கிற இடத்துல சில இடத்துல தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் இல்லை.
ம். ம்.
திருப்பதிக்கு அந்த பக்கம் தான் அதிகமாக இருக்குது, இந்த பக்கம்லாம் இல்லை.
ம். ம்.
அது இருக்குது. இந்த பக்கம் எப்படி வச்சுருக்காங்கன்னா தனியாக அவர் ஒரு ஹீரோ மாதிரி உருவாக்கியிருக்காங்க.
ம். ramar கூட தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ம். ramar கூட அதிகமாக இருக்குது.
ramar கூட அதிகமாக இருக்குது. இல்லை இண்டிவிஜுவலாக ஏதாவது பெருசாக சிலையை பெருசாக கட்டி இப்போ பிஜேபி வளர்க்குறதுக்காக பண்ணியிருக்காங்க.
இல்லைன்னா இண்டிவிஜுவலாக சிலையை
ஏன்னா அவங்களுக்கு முருகரை தூக்க விருப்பம் இல்லை, Sivan ஐ அளவாக தூக்கிக்கிறாங்க, திருமாலை கூட அளவாக ஒரு கோயில் லெவலுக்கு திருப்பதி லெவலுக்கு மட்டும் வச்சுக்கிறாங்க. திருப்பதிக்கு போகிறவன் அங்கே மீதி இருக்கிற ஒரு திருமால் கோயில்கள் அதிகம் போகிறதில்ல, சில கோயில்களாக. ஸ்ரீரங்கம் கூட அவன் பார்த்ததில்ல, அதிகமாக போகிறதில்ல அவன் இல்லையா?
ம்.
அளவாக தான் வச்சுக்கிறானுங்க. அதுவும் முருகர் டோட்டலாக வேணாம், Murugan உடைய ஆல்டர்னேட்டிவ் மாதிரி ஆஞ்சநேயரை எதிராகவே கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
அவர் சைவத்தில் இருந்தது யாருக்குமே தெரியல. அவர் வைணவமாக போட்டு
மேபி சைவம் வச்சுருந்தாங்கன்னா ஒரு ஒரிஜினல் அனுமரை வச்சுருந்துருக்கலாம். ஆனால் அது இவர் மாறினதுனால இல்லாமல் போயிடுச்சு.
அது என்ன, அது அவங்க சைவத்துக்கு ஒரு கோபம் வந்திருக்கிற அளவுக்கு ஆஞ்சநேயர் ஏதோ லாஸ்ட்டில் மாறி இருக்கார், அதாவது கொஞ்சம் எதிராக மாறி இருக்காருன்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட்டில் ஏதோ பண்ணி அவங்களுக்கும் ஒரு கோபம் இருந்திருக்கு. அதனால சைவ கோயில்கள் உள்ள ஒரு ஒரிஜினல் ஆஞ்சநேயரோட முகமும் எதுவோ வரல. அதே நேரத்தில் எதிரிகளும் என்ன பண்ணுறாங்கன்னா,
எதிரிகள் வந்து ஆஞ்சநேயருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான், ஆனால் சவுத் அப்படின்ற மட்டம் தட்டி கொடுக்குறான்.
ஆனால் அது குரங்கா மட்டம் தட்டி பூஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இப்போ உதாரணத்துக்கு காமராஜருக்கு காங்கிரஸ் முக்கியத்துவம் கொடுக்குது.
ம்.
எந்த அளவுக்கு கொடுக்குறான்னா ஆஞ்சநேயருக்கு கொடுக்குற அளவுக்கு மரியாதை அவ்வளோதான்.
ம்.
அவங்க நேரு ஃபேமிலி லெவலுக்கெல்லாம் கொடுக்குறது கிங் மேக்கர்லாம் சொல்ல மாட்டாங்க.
கிங் மேக்கர்லாம் சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்க.
கிங்குக்கு நீ தாசன் இல்லையா, கிங்குக்கு அடிமை நீ, நேரு குடும்பத்துக்கு தொண்டை, நீ கிங் மேக்கர்னு நீயா சொல்லிக்கிட்டா நாங்கள் ஒத்துக்குவோமா?
அதான். காங்கிரஸில் தொண்டனி தொண்டை நீ சொல்லிக்க. ம்.
அந்த மாதிரி ஆஞ்சநேயரையும் இப்படி பண்ண. ஆஞ்சநேயரும் காமராஜர் வரலாறு கிட்டத்தட்ட ஒன்று தான்.
ம்.
அதான் சொல்லேனே, காமராஜர் முதல் இடத்துல இருக்க வேண்டியவர்.
ம்.
திராவிட இயக்கத்தை மட்டும் Tamil இயக்கத்தை அண்ணா மாதிரி ஒன்று உருவாக்கியிருந்தார்னா அவர் தான் நம்பர் 1.
ம்.
அங்கே தான் அண்ணா வந்திருப்பார். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல நட்பு இருந்திருக்கு.
பெரியார்னா ஆமாம், பேப்பர்.
அண்ணா வந்து ஆட்சியை கலைக்கலாம்னு நினைக்கும் போதுக்குள்ள ஏன் காமராஜர் வந்து அது வேணான்னு நினச்சார் இந்த வெண்மணி விஷயத்தில்? காரணம்னா நாம் காங்கிரஸுக்குள்ளே இருந்து இருந்து கதர் சட்டெல்லாம் விற்று விற்று தேஞ்சி ஓடா போய் வாவுசியும் காணாமல் போயிட்டார், நம்மளும் காணாமல் வச்சிட்டானுங்க, இனிமேனாவது தமிழ்நாட்டுக்கு பாடுபட்டோம் இல்லையா அப்படின்னு தன்னுடைய ஆத்மாவாக நினச்சிருக்கிறார் யார் அண்ணா.
அடுத்து வாடகை வீட்டுக்கு நம்ம பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தோம். இது சொந்த வீடு கட்டியிருக்கு.
வச்சிருந்தோம் சொந்த வீடு கட்டி பெயிண்ட் அடிக்கிறான், இது கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அண்ணாவுக்கு பக்கபலமாகவே இருந்திருக்கிறார். அதனால தான் அண்ணா பதவி இருக்கும்போது முதல்ல போய் காமராஜரை பார்த்தார்.
இல்லையா? இவன் ஒருத்தன் தான் வந்து ஏதோ கடைசி காலத்தில் சங்கரா சங்கரான்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சி துடிச்சிட்டு இருந்தார். அந்த வேலையை நாம் பண்ணுறோம், அந்த ஆளுடைய ஆசீர்வாதம் தேவை அப்படின்னு போய் ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. காமராஜருக்கும் அண்ணாவுக்கும் உள்ள உறவு வந்து கிட்டத்தட்ட ராமருக்கும் நம்ம முருகருக்கும் உள்ள உறவு மாதிரி தான் இருந்திருக்கு.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆஞ்சநேயருக்கு இல்லையா அவருடைய உண்மை உருவத்தையும் வால் இல்லாமல் இல்லையா அவர் அந்த அவருடைய வரலாற்றை வந்து வெளிக்கொண்டு வந்து
அதில் வந்து சைவமும் ஆஞ்சநேயர் மேலே கொஞ்சம் வெறுப்பு வந்திருக்கு.
ம்
கடைசி காலத்தில் கொஞ்சம் முருகர்கிட்ட வந்து கொஞ்சம் விலகி போயிருக்காரு.
ம் ம்
முருகருக்கு அப்புறம் ஆரவல்லி சுரவலிக்கெல்லாம் எதிராக போயிருப்பார்னு நினைக்கிறேன் நான்.
ம்
முருகருடைய சந்ததிகளுக்கு எதிராக அவர் போயிருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
எதிரானவங்க கைக்கு போயிருப்பார். ஏன்னா லீடர்ஷிப் வேணும்ல அவருக்கு.
ம்
முருகர் இருந்தால் போக மாட்டார், ramar இருந்தால் போக மாட்டார்.
ம்
இவங்கெல்லாம் இல்லைன்னு உடனே அவருக்கு தலைவர் இல்லாத ஒரு தொண்டன் மாதிரி போய் மாட்டிக்கிட்டு இருப்பார்.
ம்
அதனால் அவங்களும் ரொம்ப கோபமாக இருந்திருக்கிறாங்க சைவம்.
ம்
அதனால தான் சைவ கோயிலில் ஆஞ்சநேயர் இல்லை.
ம்
ஆனால் வைணவம் வந்து அவருக்கு ரொம்ப இவனை மாதிரி ஒரு அடிமை உலகத்திலே கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு பண்ணுறாங்க.
ம்
அந்த அடிமைக்கு ஒரு வாழை ஒன்று வச்சு விட்றான்.
இழிவுபடுத்தி தூக்குறான்
இவர் மட்டும் நார்த்தில் பிறந்திருந்தால் இவரை வந்து வேறு மாதிரி தசரத இடத்துல வச்சுருப்பாங்க.
ramar. ஆமாம், தசரத இடத்துல.
தசரா இடத்துல வச்சுருப்பாங்க. இவர் சவுத்துன்றதுனால இவருக்கு எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சு இப்படி பண்ணி விட்டானுங்க.
ம் ம்
இப்படி தான் வந்து
அப்போ தமிழர்களுடைய கடமை என்னென்னா, அனுமர் வந்து அந்த ஒரு ஒரிஜினல் முகம் இருக்கு இல்லையா, அது வால் இல்லாத ஒரு அவருடைய இதை வந்து சைவ கோயில்கள்லேயும் வைணவ கோயில்கள்லேயும் இல்லை இருக்கிற மாதிரி பண்ணி இந்த இழிவுபடுத்தப்பட்ட உருவங்களெல்லாம் வந்து
கொண்டு வரணும். அவர் சைவத்தில் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, வைவத்தில் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, அவருக்கு அந்த குரங்குன்னு இருக்குல்ல அடையாளம் இருக்குல்ல.
ம் ம் ம்
இப்போ முருகருக்கும் மற்றவங்களுக்கும் அந்த குரங்கு கரடின்ற மனித உருவம் இருக்குல்ல, அந்த மாதிரி Murugan உக்கும் இவருக்கும் அந்த வால் இல்லாத ஒரு மனித உருவத்தை காமிக்கணும்.
மனித உருவம் இருக்குது. ம் அது ஒரு கடமை.
ஆஞ்சநேயர் வந்து உண்மையிலேயே ஒரு பர்சனாலிட்டியான ஒரு தமிழன், தமிழ்நாட்டில் பிறந்தவர், என்ன ஒரு கலப்பு தமிழன். அவர் வந்து தென்னாட்டு தமிழன்றதுனால அவங்க மட்டம் தட்டிட்டாங்க, காமராஜரை பண்ண மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு கொஞ்ச நாள் ஆனால் இவனுங்களே கொஞ்சம் இவருக்கே வந்து இது வச்சுருவானுங்க வாள், யார் காமராஜருக்கு, புரியுதுங்களா?
ம் ம் அவர் மூஞ்சியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆக்கி இது பண்ண
ஆக்கி கொஞ்சம் மாதிரி வச்சு நேரு தொண்டன் அப்படின்னு ஆக்கிடுவானுங்க. அப்படி தான் பண்ணுறானுங்க அவனுங்க.
குரங்கிலிருந்து முதல் பிறந்த மனிதன்டுவான், அப்படி தான் தமிழன்ற மாதிரி கொண்டு வந்து ம் ம்
மனிதன் மனிதன் அப்படின்லாம் சொல்லி எதாவது பண்ணி தமிழ்ன்ற மாதிரி கொண்டு வந்து பண்ணிடுவாங்க. அந்த சூழ்நிலை வரக்கூடாது.
ம்
அதனால் ஆஞ்சநேயருடைய வாழ்க்கையை வெளியே கொண்டு வந்து அவர் நார்த்துக்கும் பார்த்துக்கும் பாலமாக இருந்த மிகப்பெரிய ஒரு தளபதி.
ம் ம்
அவர் கிட்ட பீஷ்மர், இன்னொரு பீஷ்மர் மாதிரி இருந்திருக்கிறார் அவர் அப்படின்றத நம்ம
சரிங்கப்பா. சரி, இதோட நம்ம அந்த ஆஞ்சநேயர் வரலாறு இது பண்ணிப்போம்.
முடிச்சு. அடுத்தது வந்து முருகர் சிவசமாதி ஆகிற நேரத்தில் என்ன நடந்தது,
அடுத்தது வந்து என்ன நடந்தது, அவர் அந்த சரவண பைரவாலா எப்படி முருகருடைய இதை பற்றி பார்க்கலாம், அந்த ஆன்மீக இதெல்லாம்.
சரவணா எப்படி மாறிச்சு, எப்படி மாற்றினாங்க பற்றி முருகருடைய அந்த இது பூரா நம்ம முன்னாடி கொண்டு போகலாம்.
சரி.
Okay okay.